அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் 10. இதில் தஜ்ஜால் சம்பந்தமான சில விஷயங்களை அறிந்து கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மக்களே, அல்லாஹுவை புகழ்ந்து போற்றி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து போற்றி அல் மஸீஹ் தஜ்ஜாலை பற்றி கூற தொடங்கினார்கள். நீண்ட நேரம் அவனை பற்றியே பேசிக்கொண்டே இருந்தார்கள். அப்போது அல்லாஹ் அனுப்பிய எந்த இறை தூதரும் அவனை பற்றி தன்னுடைய சமுதாயத்தாரை அவர்கள் எச்சரிக்காமல் இருந்ததில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை பற்றி அவர்களுடைய சமுதாயத்திற்கு எச்சரித்தார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த இறை தூதர்களும் எச்சரித்தார்கள். மேலும் என் சமுதாயமாகிய உங்களிடையே நான் அவன் இறுதி காலத்தில் தோன்றுவான், அவனது அடையாளம் தன்மையில் ஏதேனும் சில உங்களுக்கு புலப்படாமல் போனாலும் நிச்சயமாக உங்கள் இறைவன் உங்களுக்கு தெரியாதவன் அல்லன் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதை 3 முறை கூறினார்கள். உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்லன், தஜ்ஜால் எனும் அவனோ வலது கண் குருடனாவான், அவனது கண் துருத்தி கொண்டிருக்கும், திராட்சை போன்று இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த செய்தியை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதே புகாரில் நீங்கள் 4400வது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றுங்கள் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எப்படி? மக்களே, உங்களிடம் ஒன்றை விட்டு செல்கிறேன், அதை நீங்கள் பற்றி பிடிக்கும் போதெல்லாம் வழிகெடவே மாட்டீர்கள், அது அல்லாஹ்வின் வேதமாகும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீமில் 2137வது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் ஒன்றை நான் உங்களிடம் விடுகிறேன், அதை பற்றி பிடிக்கின்ற வரை ஒருபோதும் நீங்கள் வழிகெட மாட்டீர்கள், அது அல்லாஹ்வின் வேதமும் அவனது நபியின் வழிமுறையும் ஆகும் என்றும் கூறினார்கள். இதை நீங்கள் ஹாக்கிம் என்ற நூலில் 318வது ஹதீஸு பாகம் 1 பக்கம் 171 பார்க்கலாம். மேலும் அழைப்பு பணியின் அவசியம். மக்களே, இங்கு அதாவது அந்த ஹஜ்ஜத்துல் வதாவில் சொன்னாங்க, அந்த மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இங்கு வருகை தந்திருப்பவர் இங்கு வராதவருக்கு இந்த செய்திகள் அனைத்தையும் எடுத்து கூறிவிட வேண்டும். ஏனென்றால் இங்கு வருகை தந்திருப்பவர் தன்னை விட நன்கு அறிந்து கொள்ளும் ஒருவருக்கு அந்த செய்தியை எடுத்து சொல்லிவிடக்கூடும். இவங்க நீங்கள் போய் சொன்னீங்கன்னா இதை விட சிறப்பாக அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூபக்கரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரி என்ற நூலில் 67வது ஹதீஸாக இடம்பெற்றது. எனவே இந்த செய்திகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் நாம் சரியாக பதிவு செய்து கொண்டு அவைகளை நாம் சந்திக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள்.